ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பானு சப்தமி அன்று வந்து நாம் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு திதி வரும். அந்த திதிக்குரிய தெய்வம் என்று ஒரு தெய்வம் இருக்கும் இல்லையா? அந்த தெய்வத்துக்குரிய நாளில் தான் அந்த தெய்வத்துக்குரிய திதி வருவது என்பது மிகவும் வந்து விசேஷமான ஒன்றாகத்தான் இருக்கிறதா. அந்த வகையில் தான் சூரிய பகவானுக்குரிய திதியான சப்தமி திதி என்பதா சூரிய பகவா பகவானுக்குரிய கிழமையான ஞாயிற்றுக்கிழமை வருகிறதா. அதனால் வந்து அன்றைய தினத்தில் நாம் வந்து சூரிய பகவானை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வந்து வழிபாடு செய்வதோடு வந்து இந்த தீபத்தையும் ஏற்றினால் வந்து உங்களுக்கு வந்து சூரிய பகவானின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் வந்து சரியாக இருந்தால் அவருக்கு வந்து அரசாங்க வேலை கிடைப்பதற்குரிய யோகம் வந்து உண்டாகுமாம். அப்படி இல்லை என்றாலும் ஒரு அதிகாரத்தன்மையுடைய வேலையில் அவர்கள் வந்து வீற்றிருப்பார்களாம். அவர்களுடைய வேலையில வந்து எந்தவித தடைகளும் வந்து ஏற்படாது என்று கூறப்படுகிறது. மேலும் வந்து அவர்கள் வந்து உடல் ஆரோக்கியத்துடன் வந்து இருப்பார்களாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் நிறைந்தவர்களாகவும் அவர்கள் வந்து திகழ்வார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. ஜாதகத்தில் வந்து சூரியன் சரியாக இல்லாத பட்சத்தில் இந்த பலன்கள் அனைத்தையும் வந்து பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் வந்து இன்றைய தினத்தில் வந்து நாம் என்ன தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து சப்தமி திதி என்பது மிகவும் வந்து சிறப்புக்குரிய திதியாக இருக்கிறது. இன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு ஆன்மீக செயலாக இருந்தாலும் அதற்கு வந்து அளவில்லா பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மற்ற நாட்களில் வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டால் வந்து அந்த ஒரு தீபத்துக்குரிய பலன் தான் கிடைக்கும். ஆனால் வந்து சப்தமி நாளில் வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டால் எண்ணில் அடங்காத தீபம் ஏற்றி வழிபடுவதற்குரிய பலன் உண்டாகுமாம் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட நாளில் நாம் சூரிய பகவானுக்கு ஏற்றக்கூடிய ஒரு தீபத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதற்கு வந்து ஒரு பெரிய ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு திரிகளை வந்து ஒன்றாக திரித்து ஒரு திரியாக வந்து மாற்றுங்கள். இப்படி வந்து மொத்தம் பன்னிரெண்டு திரிகளை வந்து தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு அந்த அகல் விளக்கை வைத்து அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நாம் தயார் செய்து வைத்திருக்கும் அந்த பன்னிரெண்டு திரிகளையும் வந்து போட்டு தீபம் ஏற்றுங்கள். நமக்கு தெரிந்த சூரியன் ஒருவர் தான் என்றாலும் இந்த பிரபஞ்சத்தில் வந்து பன்னிரண்டு சூரிய பகவான்கள் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அவர்கள் அனைவரையும் வந்து ஒன்று சேர வந்து அவர்களுக்குரிய திதியான சப்தமி திதி அன்று நாம் வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பான முறையில் அவர்கள் அனைவரின் அருளும் நமக்கு வந்து வேண்டியதும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் அளவில்லா பலன் வந்து நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இதோடு மட்டுமில்லாமல் சூரிய பகவானை நாம் பன்னிரண்டு முறை வலம் வந்து பன்னிரண்டு முறை வந்து நமஸ்காரம் செய்தோம். பன்னிரண்டு சிவப்பு செம்பருத்தி மலர்களை வந்து சூரிய பகவானுக்கு சாற்றி சூரிய பகவானுக்குரிய ஸ்லோகங்களையும் மந்திரங்களையும் மனதார உச்சரித்தோம் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில சூரிய பகவானால் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். பலரது கனவாக திகழக்கூடிய இந்த வேலை மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கு இன்றைய தினத்துல சூரிய பகவானை இந்த முறையில முழு மனதோடு வழிபாடு செய்து அளவில்லா பலனையும் பெறலாம் என்ற தகவலையும் கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.